வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva Today. முதலமைச்சர் ஸ்டாலின் விஜயை பார்த்து காப்பி அடித்துக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி ரேம்பாக் போடுறாரு, அதே மாதிரி பேண்ட் ஷர்ட் போடுறாரு, அதே மாதிரி துண்டை இப்படி போட்டுக்கிறாரு, அவரை மாதிரியே செல்ஃபி எடுத்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி விஜய் கட்சியினர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக அந்த கட்சியினுடைய பேச்சாளர் ராஜ்மோகன் இதை சொல்றார், நம்ம தலைவர் மாதிரியே முதலமைச்சர் செய்கிறாரு, அவரை பார்த்து தான் பண்றாரு போல அப்படின்னு. ரொம்ப சிறுபுலத்தனமான ஒரு அரசியலையே தொடர்ந்து விஜய் கட்சியினர் பேசி வருகின்றனர். மக்களுக்கான ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் குறித்து, செயல்பாடுகள் குறித்து, அதற்கான போராட்டங்கள்னு எதுவுமே முன்னெடுக்காத ஒரு கட்சி இருபத்தி நான்கு மணி நேரமும் பிறரை குறை சொல்வதன் மூலமாகவும், உங்களோட நாங்கள் பெரிய ஆளு தெரியுமா, ஏய் பார்த்து விருப்பம் ஒன்று தாக்கல் செஞ்சாங்க, எத்தனை பேர் வந்துட்டாங்க தெரியுமா அப்படிங்கிறது, எவ்வளோ கூட்டம் வந்துச்சு எங்கள் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா கரூர் மீட்டிங், திருச்சி அலற போகுது, மிரள போகுது, இப்படியாகவே பேட்டி கொடுத்து பேட்டி கொடுத்து எங்களுக்கு நாற்பது பர்சன்டேஜ் இருக்குது, அறுபது பர்சன்டேஜ் இருக்குன்னு திருப்பி திருப்பி இப்படியே பேச வைத்து கொண்டு இருக்கிறார்கள் அந்த கட்சி நேரத்தில். உருப்படியான விஷயம் எதுவும் இல்லை. இப்போ ஸ்டாலின் வந்து விஜய் மாதிரியே செய்கிறாரு, விஜயை காப்பி அடிக்கிறாரு, விஜயோட அவர் ரசிகர் அவர் அப்படிங்கிற மாதிரி இந்த ராஜ்மோகன்லாம் பேசுகிறாரு. அதில் இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு, இப்போ நியூஸ் எல்லாம் எங்களை பார்க்க சொல்லியிருக்கிறாங்கிறார். ராஜ்மோகன் வந்து ரொம்ப வெளிப்படையான நபர் போல, ஒரு மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி எல்லாத்தையும் சத்தமாக பேசிடுவார் போல, கொஞ்சம் உளறிடுவார் போல. நியூஸை கொஞ்சம் படிங்கன்னு சொல்லி செங்கோட்டையன்னு நாஞ்சில் சம்பத்தெல்லாம் பார்த்து கொஞ்சம் சத்தம் போட்டிருப்பாங்க போல, கொஞ்சமாக ரெகுலர் நியூஸ் என்னன்னு பாருங்க, நாட்டில் என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பேப்பரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நியூஸ் எல்லாம் கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல. அதை எல்லா இடத்துலையும் சொல்லிட்டாப்புல, எங்களை நியூஸ் எல்லாம் பார்க்க சொல்லியிருக்காங்கன்னு. அப்புறம் என்ன அர்த்தம்? ஒரு அரசியல்வாதி இதுவரை நியூஸே அவர் பார்க்கறது இல்லை, சத்தம் போட்டு பார்க்க சொல்லியிருக்காங்க. ஐயோ நியூஸ் எல்லாம் கொஞ்சம் பாருங்கப்பா, நாளைக்கு தேர்தல் பிரச்சாரம் போறீங்க, மேடையில் பேசுறீங்க, நாட்டில் என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் தெரியணும், நியூஸ் சேனல் நியூஸ் எல்லாம் கொஞ்சம் பாருங்க, செய்தி பேப்பர்லாம் படிங்கன்னு சொல்லியிருக்காங்க போல. யோசித்து பாருங்க, ஒரு நாற்பது வயது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கும். அவர் தோட்டத்தை பார்க்கும்போது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆள் மாதிரி தான் இருக்கிறாரு. ஒரு மனிதன் தான் வாழ்நாளில் நாற்பது வயசு வரையும் நியூஸை பார்த்ததில்ல, அவரா நியூஸை பாருங்கன்னு அது ஒரு வேலை மாதிரி சொல்றாங்க. அரசியல்வாதியினுடைய ரத்த நாளங்கள்லேயே செய்தி இருக்கணும். அரசியல்வாதினாலே பத்து செய்தித்தாள் படிக்கணும், இருக்கிற நியூஸ் சேனல்ஸ் பார்க்கணும், மாறி மாறி பார்க்கணும், எந்த செய்தி சேனல் எப்படி செய்தி வெளியிடும், இவங்க நமக்கு சாதகமாக போடுறாங்க, இவங்க இந்த செய்தி அதிகரிக்கிறாங்க. அப்போ ஒரு அரசியல்வாதினா அவர் நாலு பேருக்கு செய்தி படிங்கன்னு சொல்லணும், செய்தி தெரிஞ்சுக்காம இருக்கீங்கன்னு. ஆனா இந்த அரசியல்வாதி நாற்பது வயசை நெருங்கியும் இன்னும் செய்தியே படிக்கிறது இல்லை. செய்திகளை பாயினா இவங்களுக்கு விஜய் விஜயை புகழ்றது இதை தவிர்த்து வேற எதுவும் தெரியாதனால ஈரான்ல என்ன நடக்குது, அமெரிக்கால என்ன நடக்குது, டெல்லி என்ன பாலிடிக்ஸ் பண்ண போறாங்க, என்ன அலைன்ஸ், இது இது குறித்து கூட விஜயை சுற்றி நடக்கிற செய்தி பாத்தியில, விஜய்க்கு கூட்டத்தை பார்த்தில, ஏ பார்த்துல மிரட்டிட்டோம்ல, ஏ பிளாஸ்ட் பிளாஸ்ட், இப்படியே தான் வளர்ந்துருக்காங்களே ஒழிய கட்சிக்காரங்க யாருக்குமே மக்கள் பிரச்சனை, தெரு பிரச்சனை, சாக்கடை பிரச்சனை, மாநில பிரச்சனை, டெல்லி என்னென்ன தொந்தரவு தருது, இந்த வரி விதிப்பு ட்ரம்ப் போட்டிருக்காரு என்ன நடக்கும், இது குறித்தெல்லாம் ஒன்றும் தெரியறது இல்லை. ஆனா அடுத்தவங்களை கிண்டல் பண்றது, கேலி பண்றது, நாங்க யாரு தெரியுமில்லன்னு. இப்ப இவர் உங்க போட்டோ போடுறாங்கல்ல, முதலமைச்சரையும் விஜயும் போட்டு விஜயை பார்த்து முதலமைச்சர் காப்பி அடிக்கிறாருன்னு.
இவர்களுக்காக நான் இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் இன்னொரு ஃபோட்டோ போடுறேன், இப்போ ஒரு ஃபோட்டோ போடுறேன். இந்த ஃபோட்டோவை வாழ்நாளில் விஜய் இப்படி ஒரு ஃபோட்டோவை காமிச்சிருவாரு அப்படின்னா உண்மையிலே நம்ம எல்லாருமே விஜயை வந்து பாராட்டலாம். கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துல நான் ஒரு ஃபோட்டோவை காமிப்பேன், அந்த மாதிரி ஃபோட்டோ விஜய்க்கு வேணும். இப்போ விஜய் மாதிரியே இருக்கிற மாதிரி ஸ்டாலின் ஃபோட்டோ சொல்லிட்டீங்க. இதுல என்ன பெரிய காமெடினா, இது விஜய் வந்து ரெண்டு வருஷத்துல தான் ஸ்டாலின், அதிமுக, திமுக எல்லாருமே முத முத பழகுறாங்களாம் அரசியலை. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான். இவர் கட்சி தொடங்குவதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட வழக்குகள், நீதிமன்றத்தில் இடஒதுக்கீடுக்கான வழக்குகள் போடுவது, அதை தொடர்ச்சியாக நடத்துவது, ஏகப்பட்ட போராட்டங்கள், மத்திய மாநில அரசை நிர்மாணிக்க குழு நியமித்தல், அதுக்காக டெல்லியை பகைத்துக் கொள்வது, டெல்லியில போராடினது, இந்த மாதிரி வரலாறு திராவிட கட்சிகளுக்கு நிறைய இருக்கு. ஆனால் இவர்களுக்கு இவங்க கட்சி ஆரம்பிச்சோன்னா தான் அவங்க கட்சியாவே செயல்படுறாங்களாம். அவங்களுக்கு இவரை பார்த்து தான் கட்சி எப்படி நடத்துன்னு அவங்க கத்துக்கிறாங்களாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறது எவ்வளவு நகைச்சுவையா இருக்கு பாருங்க. இப்ப இந்த விஷயத்துல இந்த காப்பி அடித்தல் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம கொஞ்சம் சொல்லணும். நீதி கட்சி போட்ட உணவு திட்டம் தான் காமராஜர் மதிய உணவு திட்டம். அதனுடைய தொடர்ச்சி தான் எம்ஜிஆர் அவர்களுடைய சத்துணவு திட்டம். அப்புறம் ஒரு முட்டை கொடுக்கறது, கலைஞராட்சி ரெண்டு முட்டை, அப்புறம் ஜெயலலிதா. இப்படி காப்பி அடித்த நல்ல விஷயங்களை, நிறைய திட்டங்களை காப்பி அடித்தல் அப்படி இது காப்பி அடித்தல் கிடையாது. அது எந்த மக்களுக்கு உதவி செஞ்சிருக்கோ அதை தொடரணுங்கிற நோக்கத்துல நீதி கட்சி காலத்திலிருந்தே தமிழ்நாட்டினுடைய திராவிட கட்சிகள் பாரம்பரியம் அப்படிதான் இருக்கு. இதெல்லாம் விஜய்க்கு என்னன்னே தெரியாது. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் pant, belt, wig, shawl, cooling glass, இப்படி கை காமிக்கிறது. இது பத்தியா எங்க தலைவர் மாதிரி கை காமிச்சிட்டாங்க. இவரே சினிமாவில் முழுக்க முழுக்க ரஜினியோட ஸ்டைலை ஃபாலோ பண்ணவர் தான். இவருக்குன்னு ஒரு ஸ்டைலே கிடையாது. முழுக்க முழுக்க இப்படி தூக்கி போடுறது, பிடிக்கிறது, பஞ்சு டைலாக் பேசுறது எல்லாமே ரஜினியை பார்த்து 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 வளர்ந்தவர் அவரு. இவர் அரசியல்ல இவர் வந்த உடனே இவரை பார்த்து சிஎம், திமுக மற்றவங்கெல்லாம் காப்பி அடிக்கிறாங்கன்னு சொன்னா எவ்வளவு கேவலமா இருக்கு. பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கண்ணாடியை பார்த்துக்க கொஞ்சம் யோசிக்கலாம் மாட்டாங்களா? என்னெல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எதுவுமே பண்ணலை, படுத்து படுத்து பனையூர்ல தூங்கிட்டு இருக்கிறோம். ஆனா நாங்க தான் ஐம்பது பர்சன்டேஜ், நாங்க தான் அறுபது பர்சன்டேஜ், எங்களை பார்த்தா எல்லா கட்சியும் பண்றாங்கன்னு சொல்றாங்கன்னா ஒரு அடிப்படை நேர்மை தார்மீகம் வேணாமா இப்படிலாம் பேசுவதற்கு? எவ்வளோ பெரிய அரசியல் போராட்டங்களை நீங்க விமர்சிக்கிற அந்த திராவிட கட்சிகள், இடதுசாரிகள்லாம் நடத்தி இருக்கிறாங்க தெரியுமா? எதுவுமே தெரியறதில்ல. இவர் போட்ட பேண்ட் மாதிரியே போட்டுட்டாராம், அதே கலர்ல போட்டுட்டாராம், அதே மாதிரி துண்டை போட்டாராம், இப்படி இப்படிலாம் இதெல்லாம் ஒரு அரசியலாங்க. நான் இப்போ இந்த ஒரு ஃபோட்டோ போடுறேன், காமிக்கிறேன். இந்த ஃபோட்டோவில் இப்போ உதயநிதி பிரஸ் மீட் சந்திக்கிற மாதிரி இருக்கு. அவரும் கிட்டத்தட்ட அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுடைய காலகட்டம் இல்லை உங்களோட கூட கூட வச்சுக்கோங்களேன். அவர் மீது வாரிசு அரசியல் ஆயிரத்தி எட்டு விமர்சனம் இருக்கு. இந்த விமர்சனங்களை எல்லாம் பத்திரிகையாளர் பார்த்து, சார் நீங்க என்ன சார், நீங்க வாரிசு அரசியல் தானே சார், சிஎம்மோட பையங்கனால தானே சார் நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு பல முறை அவரே பதில் சொல்லியிருக்காரு. உங்களை மாதிரி ஒளிஞ்சுக்கிட்டு வேற யாரும் பதில் சொல்லல, அவரே பதில் சொல்றாரு. அப்ப செய்தியாளர்களை சந்திப்பவன் தான் அரசியல்வாதின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. செய்தியாளர்களை சந்திக்கிறாரு. மழை வெள்ளம் சார், உங்க அரசு என்ன செஞ்சுச்சு, உட்காந்து பதில் சொல்றாரு. சார் நீங்க வாரிசு அரசியலாமே, உட்காந்து பதில் சொல்றாரு.
சார் பாஜகவோட நீங்க கள்ள கூட்டுன்னு இவர் சொல்லியிருக்காரு அப்படியா அப்படின்னு அதுக்கு பதில் சொல்றாரு. சார் சனாதனத்தை ஒழிப்பேன்னு நான் சொல்றேன், இந்து மதத்தையே அழிப்பேன்னு நீங்க சொன்னீங்களாமே, அதுக்கு அவர் பதில் சொல்றாரு. என்ன எதிர்கேள்வி கேட்டாலும் உட்காந்து பதில் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட்டை அப்படி போற போக்குல கிராஸ் பண்ற மாதிரி ஒரு பிரஸ் மீட்டை விஜய் வாழ்நாள்ல நடத்திடுவாரா? காப்பி அடிக்கிறதுனா தயவு செய்து இதை கூட காப்பி அடிங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீ காப்பி அடிங்க. காப்பி அடிச்சாவது இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்க. செய்தியாளர்களே சந்திக்காத ஒரு கூட்டம், செய்தியாளர்களே சந்திக்காம ஒரு மாநில அரசியல் கட்சி இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது. உலகத்திலேயே பிரஸ் பீப்புள் அட்ரஸ் பண்றாத ஒரு கட்சியே கிடையாது. ஆனா தவெக மட்டும்தான் செய்தியாளர்களே சந்திக்க மாட்டாங்க. விஜய்க்கு செய்தியாளர்களாலே அலர்ஜி. செய்தியாளர்கள்ங்கிறவங்க மக்களின் முகம். நீங்க அதன் மூலமா தான் நீங்க யாருங்கிறத மக்கள்கிட்ட சொல்லணும். அப்ப செய்தியாளர்களே சந்திக்க திராணியற்ற ஒருவர் இந்த நாட்டை திருத்த போறேன் அப்படின்னா என்னது இது? இதுல இவரை பார்த்து தான் தமிழ்நாடே எங்க தான், இவரை பார்த்து தான் மற்ற கட்சிகள் ஸ்டைல் பண்றாங்களா, நடக்கிறாங்களா, துண்டை தூக்கி போடுறாங்களா, சிஎம்ஏ இவரை பார்த்து பார்த்து தான் செய்யறாராம். இவர் அரசியலுக்கு வரலன்னா அவர் அரசியலுக்கே வந்திருக்க மாட்டாராம். தம்பி விஜய் அரசியலுக்கு வரல, நான் எப்படி யாரை பார்த்து என்ன பண்ணுவேன்னு தெரியாம ஒவ்வொரு கட்சியிலும் விழி பிதுங்கி நின்றுவாங்களாம். திமுக மட்டும் இல்ல, திமுக, அதிமுக, பாமக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எந்த கட்சியை பத்தியும் பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. எல்லா கட்சியும் இன்னைக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணி பிரச்சனையான்னு கேட்டா செல்வ பெருந்தகை பதில் சொல்றாரு. பாமக உடஞ்சிச்சான்னு கேட்டா டாக்டர் ராமதாஸ் பதில் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி ரெகுலரா சந்திக்கிறாரு. துப்பாக்கி சூடு விவகாரத்திலிருந்து அவரை நோக்கி எவ்வளவு எதிர்கேள்வி கேட்டாலும் ஏதோ ஒன்னாவது பேசி பிரச்சனையாகி சர்ச்சையாகி எதையோ ஒன்ன சந்திக்கிறார்ல. சார் எக்ஸாம் எழுதி தோத்து போறவங்களை பத்தி பேசுறீங்க, எக்ஸாம் ஹாலுக்கே வராம நான் மட்டும் தான் ஜெயிச்சிட்டேன், நான் மட்டும் தான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு விஜய். உங்களுக்கு எடப்பாடியா இருக்கட்டும், ராமதாஸ், யாரை பற்றி நீங்க பேச முடியாது. இதுல முதலமைச்சர் இவங்களை பார்த்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நீங்க வர்றதுக்கு முன்னாடி அவங்க இளைஞரணி மாநாடு நடத்தல, மகளிரணி மாநாடு நடத்தல, மாநில சுயாட்சி மாநாடு நடத்தல, ஈழத்துக்காக டெசோ மாநாடு நடத்தல, இதெல்லாம் நீங்க உங்கள்கிட்ட நீங்க அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க நடத்துனாங்களா? என்ன உங்க கட்சிக்கார பசங்க சின்ன பசங்க ஒண்ணுமே தெரியாதுங்கிறதுக்காண்டி எதை எதையோ பேசிக்கிட்டு செய்தித்தாளையே நாங்க இப்பதான் படிக்கிறோம்னு ஓப்பனா ராஜ்மோகன் வந்து வாக்குமூலம் கொடுக்குறாரு. அந்த கட்சியில சேர்ந்த யாராவது அரசியல் பேசுறாங்களா? நாஞ்சில் சம்பத்து விஷயம் தெரிஞ்சவர், அவர் பேசுறதே கிடையாது. அவரும் அவரால் ரொம்ப விஜய் ரசிகரா பேச முடியல. நல்லா கவனிச்சு பாருங்க. கலைஞரை வானலாவு புகழ்ந்தவர், ஜெயலலிதாவை இமயம் போல் புகழ்ந்தவர், ஸ்டாலினை புகழ்ந்தவர், உதயநிதியை புகழ்ந்திருக்கிறாரு, வைகோவை புகழ்ந்திருக்கிறாரு, சசிகலாவை புகழ்ந்திருக்காரு, டிடிவி தினகரனை புகழ்ந்திருக்காரு. ஆனா அந்த வரிசையில அவரால் மனதா விஜயை புகழ முடியல. நல்லா கவனிச்சு பாருங்க. நாஞ்சில் சம்பத் தயங்குறாரு. அதாவது எங்கள் தலைவருக்கு வாக்கு இருக்கிறது, இது போல் ஒரு இளைஞர் கூட்டத்தை நான் பார்த்ததில்லை அப்படின்னு. எப்பவுமே நாஞ்சில் சம்பத் தான் சார்ந்திருக்க கட்சிக்கு வானலாவே புகழ்ந்து ரொம்ப அணி சேர்த்து தம் தன்னுடைய அழகான தமிழில் புகழ்ந்து தள்ளுவார். ஆனா அவர் கூட விஜய் மாதிரி உலகத்துல உண்டுமான அவரால் பேச முடியல.
அவரால் பேச முடியல. பாருங்களேன், ஒரு பெரிய இளைஞர் கூட்டம், இவருக்கு ஒரு கூட்டம் கூட்டம் வருதுன்னு தான் அவரும் சொல்றாரு. இவரை பாசிட்டிவா பேசல, இவருக்கு இவருக்கு இருக்கிற கூட்டம் யாருக்காவது வருமா? இவருக்கு இருக்கிற கூட்டம் நான் பார்த்ததே இல்லை என் வாழ், இப்படிதான் பாவம் பேசுறாரு. அவரும் மாநில சுயாட்சி குறித்து அவ்வளவு நேரம் பேசுவாரு. நாஞ்சில் சம்பத் தனி தமிழ்நாடுன்னு கொடுத்தீங்கன்னா அரை மணி நேரம் பேசுவார், அரை மணி நேரமா அரை நாள் பேசுவார் அவர். பெரியார்னு கொடுத்தா பேசுவார். டெல்லி பார்ப்பன எதிர்ப்புன்னு பேச முடியும், சனாதன எதிர்ப்புன்னு பேச முடியும், தமிழ் இலக்கியத்தில் திராவிட மாண்புன்னு கொடுத்து என்ன தலைப்பு கொடுத்தாலும் அவரால் பேச முடியுங்க. உங்களுக்கு வந்து சிற்று இலக்கியங்கள் குறித்து திராவிட இயக்கங்களும் சிற்று இலக்கியங்களின் பங்கும் கேட்டால் அவரால் ஒரு மணி நேரம் பேச முடியும். திருச்சிற்றம்பலம்னு ஒரு ஆன்மீக தலைப்பு கொடுத்தாலும் ஒரு மணி நேரம் பேச முடியும். அந்த நாஞ்சில் சம்பத்தையே ஓரங்கட்டி உட்கார வச்சிருக்கீங்க. சும்மா விஜயோடைய ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்களா, எங்க தலைவரோட ஸ்டைலை பார்த்தீங்களா, எங்க தலைவர் எதுக்கு பிரஸ் மீட்டை சந்திக்கணும், எங்க தலைவர் ஒரு ஒபாமா, எங்க தலைவர் ஒரு பின்லேடன், இப்படி பேசக்கூடிய ரசிகர் குன்றுகளை மட்டுமே பேச வைக்கிறீங்க. அந்த அருண்ராஜா ஐஆர்எஸ் போன்றவர்களே விஜய் ரசிகர் மாதிரி தான் பேசுறாங்க. அப்ப யாருக்குமே கருத்து இல்லை, கொள்கை இல்லை, தத்துவம் இல்லை. சும்மா எங்களை பார்த்தா எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எங்களை பார்த்தா எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் இப்படி பேசக்கூடிய ஒரு எல்லாருமே அப்படியே அவனவனே நினைச்சு சுய இன்பம் கண்டுக்கிறான். எந்த ரிசல்ட்டும் இல்லாம அப்படியே ஒரு சுய மோகத்துல சுய இன்பத்துல ஆஹா நம்ம இது பண்ணிட்டோம், நம்ம தான் பிரதமர், அமெரிக்காவுக்கே அவர் தான் அதிபர், இப்படியே தான் பேசுறாங்களே ஒழிய நீங்க விமர்சிக்கிற திமுக செஞ்ச திட்டங்களுக்கு போராட்டங்கள்ல ஏதாவது ஒன்னா தெரியுமா? நீங்க பண்ணிருக்கீங்களான்னு கேட்டு நீங்க பண்ணதில்லைன்னு உலகத்துக்கே தெரியும். ஏதாவது உங்களுக்கு மாநில அரசு பிரச்சனை, மத்திய அரசு பிரச்சனை எதையாவது அட்ரஸ் பண்ணிருக்கீங்களா? ஏதாவது பேச தெரியுமா? என்னன்னா தெரியுமா? எதுவுமே தெரியாம உட்காந்துக்கிட்டு உங்களை வந்து கைத்தட்டி ரசிக்கிற மாதிரி ஒரு ரசிகர் குஞ்சுகளை வச்சுக்கிட்டு விசிலடிச்சுக்கிட்டு நீங்க வந்துக்கிட்டு எது கட்டாலும் பார்த்தீங்களா எங்களுக்கு தடை, எங்களை உள்ள உள்ளங்கிறீங்க. நேற்று என்னன்னா தேனி மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சிகிட்ட போய் யாரோ லெப்ட் பாண்டியான் பேரை பார்த்தீங்களா, லெப்ட் பாண்டி ஒரு கட்சியில் இருக்கிறவர், நாஞ்சில் மனோகரன், நாஞ்சில் சம்பத்து, திராவிட போர்வால் இப்படிலாம் பேர் வைப்பாங்க, எரிமலை அப்படிலாம் பேர் வைப்பாங்க. இது பேரை பார்த்தீங்களா லெப்ட் பாண்டி. இந்த கில்லி படத்துல விஜயோட அப்பா சொல்லுவார் தெரியுமா, அதனால கொக்கி நொச்சிக்குப்பம் குவாலு வவ்வாலுன்னா பேர் சொல்லுவாங்கல்ல, வியாசர்பாடி இதுன்னு அந்த ஒவ்வொரு ஏரியா பேரா சொல்லி சொல்லுவாப்புல. அந்த ஃபுல்லா ஓட்டேரி நெறி அந்த மாதிரியே பேர் வச்சிருக்காங்க. லெப்ட் பாண்டி. கட்சியில இருக்கிற ஒரு பேர் என்ன வைக்கணும்? பாண்டி வச்சிருக்கலாம், திராவிட பாண்டி, தமிழ் பாண்டி, தமிழ் அரசு, ஏதாவது ஒரு கெத்தா ஒரு அடைமொழி வச்சுக்க வேண்டியதானே. அடைமொழி வைக்கும் போது கூட ரவுடி மாதிரி தான் பேர் வச்சுக்கிறான். இவன் தான் தேனி மாவட்டத்துல முக்கியமான பொறுப்புல இருக்கிறாரு. அப்ப அந்த கட்சி எப்பேற்பட்ட கட்சி? சரி, அவ்வளவு ரவுடியா இருக்கிறேல, உன்னை திட்டுனா நாம் தமிழர் கட்சியை ஏதாவது எதிர்த்து பேசி போராட்டம் பண்ண முடிஞ்சானா போலீஸ் தேடுதேன்னு ஓடி ஒழிச்சிட்ட. இந்த வடிவேல் படத்துல பிசி வச்சுட்டு கெத்தா காப்பாயி பயந்து ஓடிடுவாங்க. அது மாதிரி லெப்ட் பாண்டிங்கிற கடைசியில் ஆளே மிஸ் எஸ் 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 ஆயிருச்சே. பிரச்சனை வந்தா லெப்ட் பாண்டி என்ன பண்ணா பாண்டியே லெப்ட் ஆயிட்டாரு. பாண்டியே லெப்ட்ல எங்கே பார்த்தா லெப்ட்ல ரைட்ல பார்த்தா எங்கேயுமே லெப்ட் பாண்டி இல்லையே. அப்ப இப்படித்தான் இவங்க கட்சியில நிர்வாகிகள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் கட்சியினுடைய உறுப்பினர்ல, கட்சியில நிர்வாக பொறுப்புல இருக்கிறாங்க. அந்த லெப்ட் பாண்டிலாம் தேனி மாவட்டத்தில் பொறுப்பு, அடுத்து சிவகங்கை மாவட்டம், அடுத்து விக்கிரவாண்டி, விழுப்புரம், இவங்க பொறுப்புல இருக்கிறவங்களே எவ்வளவு காமெடி பீஸுகளாக இருக்கிறாங்க பாருங்க. அப்போ இவர்களையெல்லாம் இவங்க போலீஸ்னா ஓடுற ஆட்கள், சும்மா கெட்ட வார்த்தையில் பேசிட்டு ஓடுறது, இந்த டாய்லெட்டில் கெட்ட வார்த்தையில் எழுதி வைப்பான் தெரியுமா, தனக்கு தன்னை டீச்சர் அடிச்சுட்டா அந்த டீச்சரையும் இந்த டீச்சரையும், இந்த மாதிரி ஆட்கள்லாம் சேர்ந்து ஒரு கட்சி நடத்துகிறாங்க, இவங்க தான் பொறுப்பில் இருக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ நகைச்சுவையாக இருக்குன்னு பாருங்கள். நாஞ்சில் சம்பத்து மா மாலை முரசு இதில் வந்து கேள்வி கேட்குறாங்க, விஜய் இப்போ என்டிடிவி கொடுத்த பேட்டின்னு. அவர் உடனே பேட்டி கொடுக்கலங்கிறாரு. உடனே நம்ம அண்ணன் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் பேட்டி கொடுத்ததாக சொல்லி, பேட்டி பார்த்ததாக சொல்லி, பேட்டி எடுக்க போனவரிடம் எடுத்த பேட்டின்னு கிண்டல் அடிச்சிட்டாரு. இப்படி ஒரு பேட்டி உலக லெவலில் எங்கேயுமே கிடையாது, வேர்ல்டு லெவலில். இப்படி வேர்ல்டு லெவலில் கின்னஸ் ரெக்கார்டு புரிஞ்சுக்கிட்டு இருக்க இந்த கட்சி தான் மற்ற கட்சியில விமர்சிக்குது அப்படிங்கிறத தயவு செய்து பகுத்தறிவு உள்ள எல்லாரும் தயவு செய்து யோசித்து பாருங்க. இது ஒரு கட்சி, இது ஒரு எவ்வளவு காமெடியா போகுது பாருங்க. அரசியல் கட்டமைப்பே இல்லாம விஜய் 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 விஜய், அததான் எந்த கொள்கை உணர்வும் இல்லாம இருக்கின்ற ஒரு கட்சி. அமெரிக்கா எதிர்ப்பா, அமெரிக்கா ஆதரவா, டெல்லி எதிர்ப்பா, டெல்லி ஆதரவா, சாதி ஒழிப்பா இல்லை சாதி அடையாளமா, எதுக்கு பெரியார் பேரை சொல்றோம், எதுக்கு அம்பேத்கர் பேரை சொல்றோம், எதுவுமே தெரியாத ஒரு கூட்டம் வந்துக்கிட்டு எங்க தலைவரால தான் உலகமே இயங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம் இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு எந்த அரசியல் கட்சியில் வேணாலும் இருங்க, நமக்கு எதிர்த்து எதிர்த்தரப்பாக கூட இருக்கலாம், ஒரு கட்டமைப்பு ஒரு ஒழுங்குங்கிறது அவங்க முக்கியம். எந்த கட்டமைப்பும் ஒழுங்கும் இல்லைன்னா இப்படித்தான் மனதளவில் தங்களையே பெரிய ஆட்களாக நினச்சிட்டு ஒரு படத்தில் வசூல் ராஜால நான் ஹெல்த் மினிஸ்டர் ஆகணும் ஹெல்த் மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி இவர்களாகவே கற்பனை பண்ணிட்டு எங்களை பார்த்தா எங்கள் தலைவரை பார்த்தா உலகமே மிரளுதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. எப்படியாக இருந்தாலும் தமிழ் மக்களிடம் தொடர்ந்து அரசியல் குறித்தும் வரலாறு குறித்தும் உரையாடுவதும் அவர்கள் அரசியல்படுத்தப்பட வேண்டியதும் நம்முடைய கடமை, Jeeva Today யின் கடமை. அந்த ஊடக பங்களிப்பை ஜனநாயக முறைப்படி நம்ம தொடர்ந்து செய்யணும், செய்வோம் அப்படிங்கிறதையும் நான் இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு உறுதி கொடுத்துக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு Jeeva Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.